ಎಲ್ಲರದು ಊಟವಾದ ನಂತರ ಸರಿ ತಗೋರಿ ನಾನು ಹೋಗ್ಬೇಕು ನನಗ ಬೇರೆ ಕೆಲಸ ಐತಿ ಲೇಟ್ ಆಗ್ತ ನನಗ ಹೋಗ್ಬರಿ ಸರಿ ತಗೋರಿ ಹಂಗಂದ್ರ ಮತ್ ಯಾವಾಗ ಬಾರ್ಪ ಟೈಮ್ ಸಿಕ್ಕಾಗ ಬಂದ್ ಹೋಗ್ಪ ನಿನ್ನ ಈ ಉಪಕಾರ ನಾವ್ ಎಂದೂ ಮರಂಗಿಲ್ಪ ನಮ್ ಮನಿ ಹೆಣ್ಮಕ್ಳನ್ನ ಕಾಪಾಡಿ ನೀನೆ ಹಾ ಅಲ್ರಿ ಅಂಕಲ್ ಅದ್ ನನ್ ಕರ್ತವ್ಯತ್ರಿ ಹೌನ್ರಿ ನಂದ್ ಜಾಬ ಅದಲ್ರಿ ನನಗ ಸೊ ನನಗ ಇಂತದೆಲ್ಲ ನನಗ ಕೆಲಸ ಮಾಡಕ್ ಬಾಳ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ರೀ ಸುಶೀಲಾ ಏ ಸುಶೀಲಾ ಅಯ್ಯ ಅಯ್ಯ ಕಿ ಬಂದಲನೆ ಬಾರೆ ಪ್ರಮೇಳ ಬಾ அய்யா மத்தி இவ்வளோ பட்லாட்கோம் அலிக்கி சக்கிரிக்கூ துத்துத்து ஏன்மாதிரி நாச்சிமா நான் மரியாதை நின் டிரத்தி மந்தி பந்தாரில் பட்ளாட்குட்டா அமோ அந்த பா சுசீலா உம் சதில் தங்க ஷீலா ஒரே கர்சிபுட்டிடா நோடக்கே கண்டின் கிடையாரு வந்தாரண்ணின் நோட்கொந்தாரா ஷாட்ரே எல்லாரும் நன்க சர்ஸ் கொடுபென் அது நீனேனா அது இல்ல இவன ஹுடுகு நோட் லாஸ்ட் ஹாக்கன செலு இவன நோட ஹுடுக நம் சீலாங்கி சர்ப்பைஸ் மாதிரி அதுல ஆஹ் எங்க கண்டிங்க கண்டர் ஆங்க நவ் ஏ பிரீரா சுமனீரா ஆஹ் சந்தன்வா அட் இல்லவரா சீலா அடி இல்வா சீலதான் ஹுடுக ஆஹ் சிலன் ஆத்தான ஆ ஓகே ஆத்தானே ஆ ஓகே ஆகிர் நின் கர்ப்பூரம்பிவ ஆஹ் கேசரி பண்ணுது கதா மண்டி கர்ப்பூரோம் நீடத்தார ஆங்க நோட்லே மழலாக இட ஜெடு வாரி துட ஆஹ் நின்னங்க வாரியவ ஆ வரிக அடில அடில அய்ய ஆ அண்டி தப்பு சுஷீலா ஏனே நன்க்தல்ல ಹಾಂ ನಾ ಆಂಟಿ ಕಣ್ಣಂ ಕನಕತ್ತೀನಿ ಇನ್ನು ಸ್ವೀಟ್ ಸಿಕ್ಸ್ಟೀನಾಗಿ ನಾನು ಓಣೆಗೆ ನನಗೆ ಹಾಯ್ ಹಲೋ ಅಕ್ಕ ಅಂತಂದು ಸಣ್ಣ ಕಾಲೇಜ್ ಹುಡುಗಿಯರು ಮಾತಾಡ್ತಾರೆ ನನಗೆ ಹಾಯ್ ಅಕ್ಕ ಅಂತೇಳಿ ಇವಾಗ ನೋಡಿದ್ರಿ ನೀವು ನನಗೆ ಅಂಟಿ ಅನ್ನಕತ್ತ ಹಾಂ ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ನೋಡಿದ್ರೆ ನಾನು ವರ್ಗಮಾ ಇದ್ದಂಗೆ ನನಗೆ ಆಂಟಿ ಅಂತ ನೋಡುವ ಹಾಂ ಇದು ಬಾಳೆದು ಆತು ಬಿಡಿದೆ ಓವರ್ ಆತಿದ ಓವರ್ ಇನ್ಸಲ್ಟ್ ಬಿಗ್ ಇನ್ಸಲ್ಟ್ ನೋಡುವ ನೋಡುವ ನೀನು ಶೀಲಾ ಹೆಂಗೆ ಬಾಳೆ ಮಾಡ್ತೀನಿ ನೋಡಿ ಒನ್ ಜೊತೆ ಹಾಂ சனியூ ஆண்டி அன் கோடத்தஜி நோடு தெளிவந்து புட்டி டப்பாண்டி அந்த அஜ்ஜி அந்த அண்ணா விசாரமாக்கி ரமீடா நின்று எதுக்கீல் கேலே ஏன அவரு நம் நம் சீலா நோட் கண்டல்ல அர்த்த ஏன அல்லா மத்தின் யார் அவ்வளோ தோ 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 அவ்வெ நம்மனை ஸெஸ்ட் அட்டே ஈ நம் பரிச்சர் மனைக்கு வந்தாரா அஷ்டே ஓஹோ ஹௌதா நானே அன்க்கொண்டே நீட்டூர் நின் ஒஷ்டூர் ஃபேமிலி ெட் டுகெதர் ஆகி ஷீலா நன்னட்ட நடுபு நின்றிர்சி ஆடுக நித்த குந்தர்சி நின் அதுக்க ஓ இது கண்ணே தோர்சோ காரியம நடைதத்தேனோ அந்த அந்த சாரி வந்தேங்க அல்லே சுஷீலா ஹுடுக நோட கட் இல்லை மத்த இவன ஃபிஸ் மாட்பானே ஆ ஷீலாக சரோனா தானே மத்த பரிச்சதாத்தீவிச்சுரோ வரணுட்டு பேர கடை ஹுடுக்கீரல்ல நீ இன்னா ஹுடுக்க முட்ரி ஃபிஃஸ் மாதாடுபட்ரி மத்த கத்தி ஆ நான் மாதாடலண்ணா மத்த தோத்தோ தோத்தோ சும்னீர ஏனீனே நான் எதுக்கு பண்ணி நீனே பட்லாட்கு எதுக்கு பண்ணி சக்களை பண்ணிணே எஸ்ட் கரெக்டாக கண்டுதே கரெக்டாக கண்டுதீ நோடு நான் ெழ்த்தி அந்த நீ நோடே நான் பஞ்சபிராண நீ நான் பஞ்ச பிராண ழத்தி அந்த நீன நோடே ஆக லெத்தி ஏன் அன்னது அர்த்தம்க்கோம்பிடு நோட நீனை ஆ சக்கிரே வந்தே வந்து பட்ல அந்த வந்து பட்ல சக்கரை கொட்டிபேட் நீளி கொட்டிபுடனு கொட்டப்படுத்தினே ஓய் சசி இக்கிணு கழுஸ்த்தியோ என் நானும் வந்து கோல் தோண்டி கஸ்தே இல்லை நீத்தியாரு யா சக்கரெல்லாம் கிக்குரல கழசக்கீனே மனி மந்தி வந்தாரா கழசக்கிணு மொதல் பாய் கொந்தி மாதாக்கொத்த மந்தி முந்த ஆசை மாளாக்கினே ய எஸ்ட் ஊருக்கொத்த ஐவா நம்ம ஹா ஹா ஏ முகித் விட ஹிங்க் மாடு ஏன மந்தி முந்தனும் அசை ஆஜுபாஜு மனிவரு முந்தினு ஆசை மாத ஏங்க நடைங்க ಹಾ ಸರಿ ತಗೋರ್ವಾ ಗೆಳೆತಾನೆ ಇಷ್ಟ ಇನ್ನೇ ಹಂಗೆಲ್ಲ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊರ ಮನಿ ಮಂದಿ ಬಂದಾರ ಈಗ ಬಾ ಆಮೇಲೆ ಭಗವಂತಿ ಹೋಗು ಇಲ್ಲಿ ಕೇಳಿ ಇನ್ನೊಂದ್ ಮಾತೆ ಇನ್ನೊಂದು ಮಾತು ಕೇಳಿ ತೋ ತೋತು ಆಮೇಲೆ ಮಾತಾಡೋ ಹೋಗ ಒಂದೇ ಒಂದ್ ಮಾತ ಕೇಳಿ ಊಣೆಯಾಗ ನಡೆದಿದ್ದು ಕೇಳಿಲಿ ಕೇಳಿದ್ಮಾಗೆ ಹೊತ್ತೇನೆ ಸರಿ ತಗೋ ಹೇಳಿ ಪಟ್ಟನದ್ದು ಹೇಳ ಏನ್ ತಲೆ ತಿಂತಾಳು ಮರ ತೋ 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 ಜಗಿ ತಲಿ ತಿಂತ ನೀವೇನು ತಿಳ್ಕೊಬಾರೀಪಾ ಸ್ವಲ್ಪ ಬಾಜುಮನಿಯವ್ರ ಸ್ವಲ್ಪ ಹಿಂಗ ತಲ್ಲಿ ತಿನ್ಕೊತಾ ಇರ್ತಾಳಿ ಹೆಣ್ಣು ಮಗಳು ಇಲ್ಲಿ ತಗೋರಿ ನಾ ಕೊಂಡಿಲ್ಲ ಏನ್ ಹೇಳ ಬಡ ಬಡ ಹೇಳ ಅಂದಂಗ ಊನೆಯಾಗಿನ ಕಳ್ಳರ್ ಹಾವಳಿ ಭಾಳ ಆಯ್ತಂತ ಹ್ಮ್ ಏನ ಏನ್ ಹೇಳತೀನೀನ ಹೂನು ಮೊದ್ಲ ಬರ್ತಾರಂತ ಊನೆಯಾಗೆಲ್ಲ ರೌಂಡ್ ಹೊಡಿತಾರಂತೆ ಆಮೇಲೆ ಮನ್ಯಾಗ ಮಂದಿ ದಾರ ಇಲ್ಲ ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹಂಗ ಒಂದೊಂದ್ ಮನೆಯಾಗ ಎಷ್ಟು ಮಂದಿ ದಾರ ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊಳಕ್ ಬರ್ತಾರಂತ ಫಸ್ಟ್ನಾಗ ಹಂಗ ಬಾಗ್ಲಾ ಬರ್ದಂಗ ಮಾಡಿ ಅಹ್ ನೀರ್ ಕೇಳ್ತಾರಂತೆ ಕುಡಿಯಾಕ ನಾವು ನೀರು ಕೊಡಾಕೋಕೇವಲ್ಲ ಅವಾಗ ನಮ್ಮ ನಮಗೆ ಮೈಮೇವಾಗ ಬಂಗಾರ ಇಷ್ಟೈತಿ ಮನೆಯ ಮಂದಿ ಎಷ್ಟೆ ಆಚಾರ ಹಾಕೋತಾರಂತೆ ಆಮೇಲೆ ಮನೆಯವರ ಕೈ ತಿಲ್ಲು ಸೌಕಾರ ಏನು ಬಡವರು ಅದೆಲ್ಲ ಚೆಕ್ ಮಾಡ್ಕೊತಾರಂತೆ ಆಮೇಲೆ ಅವತ್ ರಾತ್ರಿ ಆ ಮನೆಗೆ ಪಾಕ ಪ್ಲಾನ್ ಹಾಕಿ ಸ್ಕೆಚ್ ಹಾಕಿ ಬರ್ತಾರಂತ